ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகேந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். நம்ம சம்பிரதாயத்தில் எல்லோரும் வைஷ்ணவர்கள் எல்லாரும் நிறைய பக்திமான்கள் பல பேர் ராமானுஜரை குறிப்பிடாமல எந்த லெட்டரும் எழுத மாட்டார். அப்பேற்பட்ட உயர்ந்ததான ஒரு ஆச்சாரியன் ராமானுஜர். அதுபோல் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிச்சு அடியேன் ராமானுஜதாசன் அப்படின்னு சொல்கிறது இன்றைக்கும் எல்லா குடும்பத்துலேயும் பழக்கம் இருக்குது. அதுபோல் திவ்ய பிரபந்தங்கள் சேவிச்சுட்டு டெய்லி சாற்று முறப்போ சர்வதேச தசாகாலேஷ் அவ்யாகத பராக்கிரமா ராமானுஜாரிய திவ்யாக்ஞா வர்ததாம் அபிவர்ததாம் ராமானுஜாரிய திவ்யாக்ஞா பிருத்திவாசரம் உஜ்வல திகந்த வியாமினி பூயாத் சாகிலோக ஹிதைஷினி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சம்பிரதாயத்திலையும் சாத்து முறையில் இதை சேவிப்பா. அப்பேற்பட்ட ராமானுஜருடைய அவதார தினம் மே 2ஆம் தேதி. ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யம் எழுதியிருக்கார். அதனால் அவருக்கு பாஷ்யக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருநாமம் உண்டு. அவருடைய உண்மையான பேர் வந்து இளையாழ்வார். அதாவது அந்த பேர் வந்து லக்ஷ்மணனுக்கு தான் சொல்வா இளையாழ்வார்னு. லக்ஷ்மணனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மண மாமுனி அப்படின்னு அவருக்கு பேர். அதனால தான் இவருக்கு இளையாழ்வார் முதப்படின்னு பேர் வந்தது. அதுக்கப்புறம் பாஷ்யக்காரர் ராமானுஜர் அப்படின்னு சொல்லிட்டு பல திருநாமங்களால் ரொம்பவும் புகழ் பெற்றார். பிரபந்தத்தை உலகம் ஃபுல்லாக எடுத்து அதனுடைய பெருமையை பறைசாற்றியது நம் ராமானுஜர் தான். அவருடைய அவதார தினமான மே 2ஆம் தேதி ஆச்சாரியன் அப்படின்ற ஒரு பெருமையோட எல்லா ராத்திலையும் அவரை நினச்சி ஒரு 10 நிமிஷம் ஆச்சாரியன் அப்படின்ற ஒரு பெரிய பதவியை அவருக்கு எல்லோரும் கொடுத்து வணங்கி அர்ச்சனை செய்து நைவேத்தியம் செய்து நம்முடைய குடும்ப க்ஷேமத்தை மேன்மேலும் பெருக வைக்கணும். அவருடைய அனுகிரகம் இருந்தாலே குடும்பம் க்ஷேமமாக இருக்கும். எல்லா திவ்ய தேசத்திலையும் ராமானுஜருடைய பெருமைகள் பறைசாற்றப்படுகின்றன. காஞ்சி, ஸ்ரீரங்கம், ஸ்ரீபெரும்புதூர், மேலக்கோட்டை, இதை தவிர ஒரு முக்கியமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் ராமானுஜரை இங்கே மட்டும்தான் சேவிக்க முடியும். அப்பேற்பட்ட சேவை. நீங்கள் எல்லா திவ்ய தேசமாக இருந்தாலும் அங்கே போய் ராமானுஜரை சேவிச்சாக்க காவி உடுத்துண்டு கையில் திருதண்டம் வச்சுருக்கார். அவர் ராமானுஜர்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு விசேஷமான க்ஷேத்திரம், துவயம் வளைந்த திருப்பதி அப்படின்னு இன்னைக்கும் பெருமையாக சொல்லப்படுகிற மதுராந்தகத்தில் பாஷ்யக்காரர் சுவாமி தூய வெள்ளை வேஷ்டியில் தான் இருக்கார். அங்கே போனால் ஏரிக்காத்தராமன் சன்னதியை இப்பயும் சேவிக்கலாம். வேதாந்த தேசிகன் யாரு, ராமானுஜர் யாரு அப்படின்னா அங்கே அடையாளம் தெரியாது. ஏன்னா ரெண்டு பேரும் வெள்ளை வேஷ்டி கட்டின்றதால அந்த அளவுக்கு அடையாளம் தெரியாது, கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். அப்பேற்பட்ட நம்முடைய ஆச்சாரியன் பெருமையை எல்லோரும் தலைவணங்கி அவரை பூஜை செய்யுமாறு அடியேன் பிரார்த்திக்கிறேன். அந்த மதுராந்தகத்தில் சுவாமிக்கு ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்காரம் ஆச்சு. அங்கே தான் அந்த நீங்கள் இப்போ கூட சேவிக்கலாம். பெருமாள் சன்னதிக்கு பிரதட்சணம் வந்து தாயார் சன்னதி பிரதட்சணம் வச்சு அங்கே ஆண்டாள் சன்னதி பின்னாடி ஒரு நாலு கால் மண்டபம் இருக்கும். அதில் சுவாமிக்கு பஞ்சசம்ஸ்காரம் ஆச்சு. அந்த மண்டபத்தில் செவத்தில் பக்கத்தில் அதை எழுதியிருக்கும். அதை நிறைய பேர் செல்ஃபோனில் படம் பிடிச்சி அவருடைய ஒரு புனிதத்தன்மையான ஆச்சாரியன் பெருமையை தன்னுடைய செல்போனில் அடக்கி அவ குடும்பத்தில் க்ஷேமம் உண்டாகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவ அதை எடுத்துன்னு போய் ஆற்றுல எல்லாத்தையும் காமிப்பா, ஆற்றுலேயே வச்சுப்பா. அதை ஒரு பெருமையாக க்ஷேமத்தை உண்டாகும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் எடுத்துன்னு போவா. அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்ததான ஆச்சாரியன் ராமானுஜர். அவரை அவருடைய அவதார தினத்தில் வழிபடுவது மட்டுமல்லாமல் நித்தியப்படியும் ஆஃபீஸ் போச்சியோ வேலைக்கு போச்சியோ இல்லை வெளில கிளம்பிச்சியோ அவருடைய ராமானுஜாய நமக அப்படின்ற சொல்ல சொன்னாலே உங்களுக்கு பரிபூர்ணமான அவருடைய ஆசி கிடைக்கும். தேசமலாம் உகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி காசினி மேல் வாதியரை வென்று அரங்கர் கதியாக வாழ்ந்தருளும் எதிரேஷாம் உன் பூசுரர்கோன் திருவரங்கத் தமுதனார் உன் பொன்னடி மேல் அந்தாதியாகப் போற்றி பேசிய நற்கலித்துறை 108 பாட்டும் பிழையறவே எனக்கருள் செய் பேணினியே. ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் பிரபந்த சாரத்தில் ராமானுஜரை பற்றி பாடியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான இந்த நாளில் எல்லாரும் நம்முடைய ஆச்சாரியன் ராமானுஜரை சேவித்து அவருடைய அருளாசியை பெற வேண்டுமாய் எல்லோரிடம் பிரார்த்திக்கிறேன். அடியேன்.